அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு முகமது பின் மஸ்லமா ரதி அல்லாஹூ அனுஹு ஜாபிர் ரதி அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலை வசலம் அவர்கள் காபுபின் அஷ்ரஃபை கொள்வது யார் என்று கேட்டார்கள் முகமது பின் மஸ்லமா ரதி அல்லாஹூ அனுஹு அவர்கள் அவனை கொள்ள வேண்டுமென்று தாங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்க செல்லல்லாஹையசலம் அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள் எனவே அந்த உத்தரவின் பேரில் அவனை கொன்றழித்தார்கள் இச்செய்தி ஷஹீஹுன் புகாரியிலே மூன்று பூஜ்ஜியம் மூன்று இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாவுக்கும் அவருடைய தூதருக்கும் கடுமையான முறையிலே இடையூறையும் சிரமங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த காபிபன் அஷ்ரப் கொல்லப்பட வேண்டியவன் என்று தீர்மானிக்கப்பட்டு அத்தகைய பொறுப்பை முகமது பின் ரதி அல்லாஹு அன்பு அவர்களிடம் தான் இந்த மொழி நமக்கு தெளிவுபடுத்துகிறது இந்த காபனு அஷ்ரஃப் அவர்கள் பல்வேறு விதமான வகையிலே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இடையூறு அளித்து கொண்டிருந்ததனால் இந்த முடிவு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது முகமது பின் வஸ்லமா நதி அல்லாஹு அன்முக அவர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலைய் வசல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு நெருக்கத்தை பெற்ற ஒரு நபித்தோழர் சல்லல்லாஹ் அலையுவசல்லம் அவர்களுடைய ஒட்டகத்தை பார்த்துவிட்டால் நீங்கள் முகமது பின் முஸ்லமாவை தனியாக தேட வேண்டியதில்லை அந்த ஒட்டகத்திற்கு பக்கத்தில் முகமது பின் முஸ்லமா அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள் அந்த ஒட்டகத்தினுடைய மூக்கணாங் கயிறு முகமது பின் கையிலே இருக்கும் பதிரி யுத்தகலம் நடைபெற்ற அந்த காலகட்டத்திலே களமாடிய முகமது பின் முஸ்லமா நதியாஹூன் அவர்கள் உகது போரில் பெருங்கொண்ட பங்காற்றுகளை வழங்கினார்கள் உகது என்ற தற்காப்பு யுத்தத்தின் போது ஏற்பட்ட பல்வேறு விதமான குழப்பங்களாலும் வதந்திகளாலும் பலரும் அங்குமிங்குமாக ஓட வேண்டிய ஒரு நிருபந்தத்திற்கு ஆளானார்கள் சல்லல்லாஹுலே செல்லம் அவர்களோடு கடைசி வரை உறுதியாகவும் திடமாகவும் நின்றவர்கள் பதினான்கு நபர்கள் இதை வரலாற்று ஆசிரிய பெருமக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் அந்த பதினான்கு நபர்களில் முகமது பின் அவர்களும் ஒருவராக திகழ்ந்தார்கள் என்பதைத்தான் இங்கே நாம் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறோம் பெரிய தற்காப்பு போர்க்களங்கள் என்றெல்லாமல் அல்லாஹலை தூதர் சல்லல்லாஹ் வசல்லம் அவர்கள் அவ்வப்போது அனுப்பி வைத்த சின்ன சின்ன படைகளிலேயும் இவர்கள் பங்கேற்றுள்ளார்கள் சிறிய படைக்கு அரபியிலே சரியா என்று கூறுவார்கள் நபி சொல்லல்லாஹி வசல்லம் அவர்கள் அனுப்பிய சிறிய படைகள் மொத்தம் எழுபத்தி மூன்று என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவற்றுள் பதினைந்து படைகளுக்கு முகமது பின் அவர்களே தளபதியாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் பல்வேறு நாடுகளில் ஏழை மக்களுக்கு செல்வந்தர்கள் மூலமாக வழங்கப்படுகின்ற ஜக்காத்தை வசூல் செய்து வருவதற்கு இவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் அதற்காக வேண்டி அனுப்பி வைக்கப்பட்டார்கள் இப்படி வரலாறு நெடுக முகமது பின் அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரோடு நெருங்கிய தொடர்பு இருந்தது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அல்லாஹ் வசலம் அவர்கள் அனுப்பிய சிறிய படைகளுக்கு பதினைந்து தடவை முகமது முஸ்லம் அவர்களே தளபதியாக ஏற்று அந்த யுத்தத்தில் சிறந்த முறையிலே செயல்பட்டார்கள் சல்லாஹூ அலையசல்லம் அவர்களின் காலத்தில் யாரும் செய்ய முடியாத சில காரியங்களை இவர்கள் செய்து முடித்தார்கள் அந்த காரியங்களிலே ஒன்றுதான் காமகன் அஷ்ரப் என்கின்ற அந்த நபர் கொல்லப்பட்டதும் ஒன்று என்று வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அலையுவசல்லம் அவர்கள் இந்த முஹமது பின் அவர்களை பல்வேறு வகைகளே சிலாகித்து கூறி காட்டினார்கள் நாங்கள் நபிசல்ல அல்லாஹ் அலைய் வசல்லம் அவர்களிடம் வந்து அந்த கொடியவன் கொல்லப்பட்டு விட்டான் என்ற நற்செய்தியை எடுத்து கொண்டு போனோம் என்று நபித்தோழர்கள் குறிப்பிட்டார்கள் அப்போது நபிசல்ல அல்லாஹ் அலைய் வல்லம் அவர்கள் இரவின் கடைசி பகுதிகளே தொழுது கொண்டிருந்தார்கள் பின்னர் அல்லாஹுடைய தூதருக்கு முஹம்மன் கூறிவிட்டு அல்லாஹுவின் விரோதி கொல்லப்பட்டு விட்டான் என்ற தகவலை குறிப்பிட்டோம் அதை கேட்ட சல்ல அல்லாஹு அலை வசலம் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுவை பெருமைப்படுத்திய அந்த நிகழ்வும் நடைபெற்றதாக நபித்தோழர்கள் தெளிவுபடுத்தி காட்டுவார்கள் இந்த முகமது பின் வசலமா ரதி அல்லாஹு அவர்கள் சிறப்பு மிக்க பணிகளை செய்து முடித்து ஹிஜரி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மதீனா நபராவிலே மறைந்தார்கள் அப்போது அவர்களுக்கு எழுபத்தி ஏழு வயது அன்றைக்கு அரசனாக இருந்த மருமான்பின் பின் ஹக்கம் அவர்கள் இவருடைய இறுதி பிரேத தொழுகையை தொலவைத்தார்கள் என்கின்ற செய்தியும் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது எல்லாம் வல்ல அல்லாஹ் முகமது பின் முஸ்லம்மா அவர்களுடைய வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்கின்ற நல்லூர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கிமைப்பானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ